நன்றி. Wrong number.
Wrong நம்பரா?
சரி சாமி, நாங்கள் ரெண்டு பேரும்
உன்னுடைய பெயர் வீரத்தேவன்.
கிள்ளி வளரேன்.
கிள்ளி வளவன்.
நாங்கள் எழுதி போன ரேஷன் கார்டு வந்துச்சாங்கய்யா?
எதற்காக?
இல்லை க்ளீனாக கேட்குறியே அது.
இல்லையா? உன்னுடைய பெயர் வீரத்தவன்.
ஆமாம்
அப்பா பேர் நம்பி மன்னன். இந்த இடத்துல நீங்கள் என்ன காவல் பார்க்குறீங்க?
ஆமாம்.
காப்பது ஆண்களா பெண்களா?
பொம்பளை ஆள் உள்ளே இருக்காங்க.
பொம்பளை ஆளு வெளியே உள்ளே இருக்காங்க, நீங்கள் வெளியே இருக்கீங்க.
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படியா? இரண்டு பெண்கள்.
நீ எதுக்குடா இங்கே போன?
ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஒன்றுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா குழி வரிக்க பார்க்குறாங்க.
ரெண்டு பேர் உட்காந்து.
குடும்பத்தை குழி வரிக்க.
அப்படி இல்லடா.
எதா இருந்தாலும் அவசரமா புரிய விடாத,
பெண்களுடைய பெயர்கள்
இந்த அவர் தாங்க இப்போ உளுந்தோட ஓட்டு வர்றார். மண்டை ஊரம் ஆயலாக இருக்குவாருங்க.
செல்ல. பெண்களுடைய பெயர்கள் கேட்டேன்.
ஒன்று என் தங்கச்சி வள்ளி, அது எவன் முட்டாடின்னு தெரிலங்க.
அடுத்த பெண்மகள்
5:30 வரைக்கும் நாங்கள் வாட்டு ஒட்டரை அடிச்சுக்கிட்டே தெரியும். அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு கொடுத்துருவோம். வேனில் ஏறி பப்பரப்பான்னு படுத்துட்டு போயிடும்.
சுத்தமாக கிளீன் பண்ணுறீங்க, பரவாயில்ல. அந்த இளைய பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும். சொல்லு.
தூக்கி விடுவாம்டா.
அவன் அப்படிலாம் சொல்லாத, அரைஞ்சூரு உத்தியம் கிடச்சிருச்சுடா நமக்கு.
என்ன உத்தியம் கிடைச்சிருச்சா?
குத்தியம் கிடச்சிருச்சா?
இங்கே வா.
அந்த பிள்ளையை கூட்டி வரேன். 650 ரூபா பேசிக்கிறோமா?
650?
ஏய், இவருக்கு 1000 ரூபா வாங்கணும்டா.
என்ன உடம்புலாம் பெயினாக இருக்குது, அதுக்கெல்லாம் நாளைக்கு குளுக்கோஸ் ஏற்றணும்.
இவருக்கு 1000 ரூபா வாங்கணும்டா.
ஏ
ஏன்னா ஏன் கூட வாங்கணும்டா, நீர்மலை செலவெல்லாம் சேர்த்து வாங்கணும்டா. ஏன்னா இருந்தாலும் மேலே விழுந்து அந்த பிள்ளை டெட் ஆயிடுச்சுன்னா
650 ரூபா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும். அழைத்து வாரீங்களா?
அதிரசம் வாங்க போறியா?
அழைத்து வாரீங்களான்னு கேட்டேன்.
நீ உள்ள வா. போய் அந்த 2ஆம் நம்பர் ரூமில் தண்ணி வரல, 3ஆம் ரூமில் படு. நீ ஓசெடுத்து அடிச்சு விடு. நீ போகும்போது அலறுவேல் குட்டியான மாதிரி இருக்கு. பிரபு பின்னாடி இருக்க சிமெண்ட் மூடையை குறைக்கிறதுக்கு ஏதாவது உளி இருக்காடா? நேற்று தாண்டா பற்றிக்கை கொண்டு போனேன்.
ஹலோ
கண்ணே
ஹலோ.
நீ என்ன
ஒருவனை வச்சே சமாளிக்க முடியாது, ரெண்டு பேர்த்த வச்சு நான் சமாளிக்கிறேன் பாரு. உண்மையிலுமே நான் ரொம்ப பெரிய விஷயம்.
நீ சாமான வெய்யி, எதையும் வெய்யி, சமாளிக்கிறியா?
சாமான வைக்கல, வச்சிருக்கீல சாம.
நீ சொன்னில நாட்டு பசுவா ஒன்று வாங்குன்னு, வாங்கியிருக்கேன்.
ஆமா.
அது
அப்படியா? என்ன சொல்லவே இல்லை. என்ன விலை அதிகமா கம்மியா?
கோதுமை தவிடு தான் திங்குமா,
ஐயே, கடலை புண்ணாக்கு.
சோழ நாற்று வளைச்சிக்கிட்டு அடிக்கேன். பிறகு கேட்டிருக்கேன் நாளைக்கு என்னமோ பால் காய்ச்சான், பால் கேட்டேன்.
ஏப்பா
மாட்டை பற்றிட்டு வாடா சாமி.
ஷைங்.
பார்த்தியா கறக்கிறதுக்கு போய் ரெடி ஆகிட்டா சாமி.
ஏ உண்மையாதாப்பா.
வாழ்க வல்லாண்டு வல்லாயிரம்
என்னே ஆண்டு விழா நடந்து பிள்ளையே வர மாதிரி வர்ற.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வழக்கி விழதா ஆமா ஆமா.
பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
ரொம்ப நடிப்பு. அந்த பிள்ளை மடியில தான் படுத்து கிடந்து வந்தேன். இங்கே வந்து மேடைக்கு வந்து லைட்டை போட்டதுனால அப்படியே மினுக்கு.
ஹலோ, பெண்மகள் யாருன்னு கேட்டேன். ஏய் ஐயோ சாமி சரணம்.
மைக்கை செக் பண்ணி அசிங்கப்படுத்துறியா?
இந்த பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
இதே உளுந்துர போட்ட குன்னக்குடி அரியக்குடி
ஆடிப்பாடி வரவேற்றதில் அகமகிழ்ந்தீர் வாழ்க வல்லாண்டு வல்லாயிரத்து ஆண்டு 4 வரிகள் வாழ்த்த வேண்டும்.
ஏன் அதுக்கு மேல சாமி
வரும்போது பால்வாடிக்கு போய்
காதல் ராஜ்யம் உனது, அந்தி காதல் ராஜ்யம் எனது, காதல் ராஜ்யம் எனது, அந்தி காதல் ராஜ்யம் எனது, இது மன்னன் மான்.
வந்தோம்.
என்ன ஒரு பாட்டில் பண்ணி போட்டு போயிட்டாங்க.
அது கூச்சப்பட்டு போல அவருக்கு சூடு குடிச்சுக்கிருச்சு. அதே
சுவாமி வாங்க.
தங்கச்சி பேசாம இனிமேல் மகாலிங்க என்ட்ரன்ஸில் பாடினாருன்னா நீங்கள் வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா ஒன்றரை பாட்டோட உள்ள போய் என்னைய கூப்பிட்டுருவாப்புல. அதை செய்யுங்க தங்கச்சி.
சாமியை போய் இப்படியே.
அட பொண்ணான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, நீ வைக்காத பொண்ணு மேல ஆசை. ஏ பொண்ணான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை. தங்கச்சி வரலன்னு இடத்த புள்ள பொண்ணு.
இளம் பன்னீரிலே நீர் தூவும் பூந்தோரமே,
இன்னார்க்கு இன்னார் என்று சாமி சொன்னதம்மா,
கல்யாண வைபோகம் தன்னால் ஆகுமம்மா.
இது உன்னை மட்டும் நாம் பாட ஆகாயமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும்
ஆகாயமே
இள பன்னீரிலே நீராடும்
பூந்தோட்டமே.
உன்னிடத்தில் இத்தனை நாள்
ஒன்றை ஒன்று மறைத்ததுண்டு,
சின்னஞ்சிறு வயது வரை
எனக்கு ஒரு மனைவி உண்டு.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று நினைச்சே உன்னைத்தானே, ஏந்திக் கொள்ளத்தான் தவித்தே உன்னைதானே. போட வீசு இனி
போதும் போதும் மோசம்,
நீ சொல்லும் கல்யாணம் எந்தன் சங்கீதம், நீ உன்னை விட்டு போகாமல் மனம் ஏதம்மா.
தண்ணீரிலே முகப்பார் ஆகாயமே,
இள பன்னீரிலே நீராடும் தோட்டமே.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரதர் வந்திருக்காரா? அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
அழைக்க வேணாம், அவரே வாடகை எடுத்து வந்துருவாப்புல.
என்ன ஆக்கி வரியா?
இந்தா
வரவேண்டு வரவேண்டு சுவாமி. வந்தாரை வரவேற்பது,
அவர் வேர்வை வாடகை கண்டா வந்துருவாப்புல.
வந்தவருக்கு வரவேற்பு,
என்ன கூச்சம் போடுற ஆளு, எதுக்கு இந்த வேஷம் போடுற?
அதுதான் தெரியாம நீங்க.
பேசாம வேன் டிரைவரா. ஆனால் நீனா வேன் டிரைவராக இருந்தால் நிலைமையை யோசிச்சு பாருங்கடா.
ஐயோ அப்பப்பா,
எவனா தண்ணி குடிச்சிட்டு இப்படி சலுப்புன்னு விட்டாங்கன்னா கடக்குன்னு வரப்பில் விட்டுறானாப்பா.
அந்த புள்ள என்ன சொல்லிச்சுன்னு தெரியுமா உனக்கு?
ஒன்றும் பொத்து
வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
துவரம் பருப்பு இருக்காதா?
டேய், அந்த புள்ள எதனியா?
என்ன பண்ணுது?
வாராயோ தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ, கணப்பந்தல் காண வாராயோ.
மனமீறும் கொண்டு மனமே காண விருந்தாளை காண வாராயோ.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
வரவேண்டும் சாமி வரவே, நாரதர் மகரிஷி வர வேண்டும். பிரம்மாவின் மகிழ்ந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. பிரம்மாவின் மகிழ்ந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. வருகை என்னை மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்ல ஆசை தர வேண்டும். வருகை என்னை மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்ல ஆசை தர வேண்டும். வாராயோ தோழி
தோழி வாராயோ, பந்தல் காண வாராயோ.
மனம் 64 கலைகள் இங்கே கற்றவரை சுவாமி வாங்க. 64 கலைகள் இங்கே கற்றவரை சாமி வாங்க. தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்ல ஆசை தர வேண்டும். தேவர்கள்
போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேணும்.
வர வேண்டும் சுவாமி வேண்டும்.
நாரதர் மகரிஷி வர வேண்டும். மனமேனும் கொண்டு மனமேன் காண பெருந்தாளை காண வாராயோ வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காணவா.
கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் இந்த சின்ன பெண்ணை தேடி பெரிய முடிந்தால் புண்ணியம் செய்திருக்கட்டும். வர வேண்டும் வர வேண்டும் சுவாமி.
சாமி
சாமி வாங்க.
போங்கடா.
யார்கிட்ட போ, யார்கிட்ட போவது?
ஏங்கடா?
டேய், அட யாங்க
டேய்,
என்ன சாமி?
நீங்க ஆடி பாடி வரவேற்று நல்லா இருக்கு.
நாங்க அப்படியே சொல்லிட்டீங்க அதை.
கூச்சப்படுற ஆளு உடம்புல இருக்க சுப்பிரமணி அனுப்பியிருக்கணும் நீ.
ஏய்
என்ன
ஹலோ,
உள்ள வந்து எடு, இல்ல கொட்டைக்குள்ள வந்து எடுன்னே. இப்படி ஒரு இதாடா, நான் என்ன செய்ய?
வாழ்க வல்லாண்டு.
இந்த என்ன கிளம்பிட்டிய? அவ்வளோதானா
போயா
சாமி என்னமோ சொன்னீங்க காதுல கேட்டு.
ஒண்ணு கேட்கிறா சொல்லல, நல்லா இருப்பீங்க, போங்கடா.
தம்பி? நீ போப்பா சாமி, நாங்கள் போயிட்டு வர்றோம்.
இங்க சென்று வாருங்கள்.
எங்களுக்கு ஏதாவது கொடுங்களேன்.
என்ன வேணும் உங்களுக்கு?
கடலப்பருப்பு வறுத்தது இருக்கா?
ஏன் எதுக்கு
ஏ என்ன பெட்டி கடை போனதா?
சென்று வாருங்கள்.
சாமி.
இல்ல டீ கடையில பால் அருவாய் போச்சு.
அட நாராயணா, சென்று வார்ப்பா.
தங்கச்சி நீ பேசா.
வாழ்க வல்லாண்டு. பல்லாயிரத்து 100 ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வாழ்த்துக்களாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்கும். அண்ணா இருங்க.